சில கற்றார் பேச்சும் இனிமையே அப்படின்னு ar. Rahman தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு. இதற்கு மறைமுகமா இளையராஜாவை தான் ar. Rahman குறிப்பிடுறாரா அப்படின்னு சோசியல் மீடியா முழுக்க இன்னைக்கு இந்த டாபிக் ரொம்பவே பயங்கரமா பேசப்பட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் கடந்த சில தினங்களாகவே கவிஞர் வைரமுத்துவுக்கும் இசைஞானி இளையராஜாவுக்கும் நடக்கக்கூடிய சண்டைகள் தான் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்த கவிஞர் வைரமுத்து மொழி பெருசா இசை பெருசா அப்படிங்கிற வகையில சில விஷயங்களை பேசியிருந்தாரு. சில நேரங்கள்ல மொழியும் பெருசா இருக்கலாம், சில நேரங்கள்ல இசையும் பெருசா இருக்கலாம். ஆனா மொழியும் இசையும் சேரும் போதுதான் அது பாட்டு. இது புரிஞ்சவங்க ஞானி, புரியாதவங்க அஞ்ஞானி அப்படிங்கிற வகையில ஒரு ஸ்பீச் ஒன்னு பேசியிருந்தாரு. இதற்கு பதிலளிக்கிற விதமா பேசியிருந்த இசைஞானி இளையராஜாவினுடைய சகோதரர் gangai amaran வைரமுத்துவ கடுமையா விமர்சிச்சும் எச்சரிக்கை அப்படிங்கிற தொனியிலேயே அவர் வந்து பேசியிருந்தாரு. வைரமுத்து அவர் இருந்த இடத்தை வந்து மறந்துட்டு பேசுறாரு, நன்றி மறந்துட்டு பேசுறாரு, காலால மிதிச்சு ஏறி போய்கிட்டே இருக்கிறாரு. அவர் ஒரு நல்ல மனிதர் கிடையாது, அவர் ஒரு கவிஞர். நல்ல கவிஞருங்கிறத வேணா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் வைரமுத்து ஒரு நல்ல மனிதரே கிடையாது. இளையராஜா அவரோட வேலையை பார்த்துட்டு அவர் இருக்காரு, அதே மாதிரி நீங்களும் உங்க வாயை பொத்திட்டு நீங்களும் அமைதியா உங்க வேலையை பாருங்க அப்படின்னு ரொம்பவே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இசைஞானி இளையராஜாவினுடைய சகோதரரான gangai amaran கவிஞர் வைரமுத்துவை சாடியிருந்தாரு. இதற்கு மறுபடியும் வைரமுத்து தரப்பும் பதிலளிக்க, மறுபடியும் இசைஞானி இளையராஜாவோட தரப்பும் பதிலளிக்கன்னு மாறி மாறி போயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம இசைஞானி இளையராஜாவுக்கு ஆதரவாக சில சினிமா பிரபலங்களும் வைரமுத்துவுக்கு ஆதரவாக சில சினிமா பிரபலங்களும் மேடை பேச்சுகளையும் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல தொடர்ந்து பதிவுகளை போடுறதையும் பார்க்க முடிஞ்சது. இதற்கு நடுவுல ஒரு படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடலினுடைய உரிமை யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது தொடர்பான சர்ச்சையும் சமீப காலமாகவே எழுந்துட்டு இருக்கு. அந்த வகையில சமீபத்துல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல வெளியாக போற கூலி படத்தினுடைய டைட்டில் டீசர் சமீபத்துல வெளியாகி இருந்தது. இந்த படத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வா வா பக்கம் வா பாடல் தன்னுடைய பாடல், இதை வந்து என்கிட்ட அனுமதி கேட்காம பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு இசைஞானி இளையராஜா கூலி படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கிட்ட வழக்கு தொடுத்திருக்கிறாரு. இதற்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் உடனடியாக பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. லோகேஷ் கனகராஜனுடைய இந்த படம் மட்டும் இப்படி இல்ல, அவர் தொடர்ந்து நிறைய படங்கள்ல என்னுடைய பாடல்களை பயன்படுத்திட்டு இருக்கிறாரு, ஆனா அது எதுக்குமே முறையான அனுமதி முன்னாடியே என்கிட்ட வாங்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சமீபத்துல லோகேஷ் கனகராஜ் தயாரிப்புல வெளிவந்திருந்த ஃபைட் கிளப் படத்திலையும் ஏன் ஜோடி மஞ்சக்குருவி அப்படிங்கிற பாடலை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா அதற்குமே என்கிட்ட எந்த விதமான முறையான முன் அனுமதியும் வாங்கல. தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு இசைஞானி இளையராஜா தரப்பிலிருந்து வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில தயாரிப்பாளர்களும் படத்தை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பாடலுக்கு நீங்க உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு சில இசையமைப்பாளர்கள் என்னதான் படம் உங்களுடையதா இருந்தாலும் பாடலை பயன்படுத்தும் போது இசையமைப்பாளர்கள் கிட்ட வார்த்தை கேட்கணும், அவங்களுடைய ஒப்பீனியனும் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இசையமைப்பாளர் ar rahman இன்னைக்கு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. சில கற்றார் பேச்சு இனிமையே அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு நாலடியார் பாடலை காமெடி நடிகர் குமரி முத்து ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கிறாரு.
அந்த வீடியோவை ar rahman தன்னுடைய ட்விட்டர் தள பக்கத்துல பகிர்ந்திருக்கிறாரு. அதுல நிறைய படிச்சவங்களுக்கு கம்மியா படிச்சவங்க தான் சில டைம்ல அச்சாணியா இருந்திருக்கிறாங்க. ஸோ யாரும் யாரையும் குறைச்சு மதிப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரியான வகையில அந்த வீடியோ பதிவு இருக்கு. ஸோ ar rahman மறைமுகமா இளையராஜாவை தான் தாக்கி பேசுறாரா, தாக்கப்பட்டாரா இளையராஜா அப்படிங்கிற வகையிலலாம் சோசியல் மீடியால கமெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ரொம்பவே ஹாட் டாபிக்கா இருக்குன்னே சொல்லலாம்.